ஹலோ காய்ஸ், வணக்கம். Welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். நீங்களும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் நல்லா இருக்க கடவுளை பிரார்த்தனை பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம விஷ்ணுவோட 10 அவதாரங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் முதல்ல வரக்கூடியது மச்சாவதாரம். மச்சாவதாரம் இது பிரளயம் ஏற்பட்ட போது மனு மற்றும் சப்த ரிஷிகளை காப்பதற்காக விஷ்ணு எடுத்த அவதாரம் மீன் வடிவத்தில் உள்ளது. இரண்டாவது கூர்ம அவதாரம். ஆமை திருப்பாற்கடலை கடையும் போது மேருமலையை தாங்கி பிடிப்பதற்காக விஷ்ணு பகவான் எடுத்த அவதாரம் தான் கூர்ம அவதாரம். அசுரர்களும் தேவர்களும் இருபுறமும் வாசுகி பாம்பை கயிறாக பயன்படுத்தி மேருமலையை வைத்து பாற்கடலை கடைந்து அதிலிருந்து என்ன எடுத்தாங்கன்னா அமிர்தம் எடுத்தாங்க. மூன்றாவது வராக அவதாரம். இந்த அவதாரத்தில் பூமி வந்து கடலுக்கு அடியில் சென்றது. அந்த பூமியை வெளியே கொண்டு வரதுக்காக பன்றியின் முகத்தோற்றத்தை உடைய வாராக அவதாரத்தை எடுத்தாங்க. அடுத்ததாக நரசிம்ஹ அவதாரம். சிங்க முகமும் தேவ உடலும் கொண்ட அவதாரம் நரசிம்ம அவதாரம். அடுத்ததாக பரசுராம அவதாரம். கையில் கோடாரி வச்சிருப்பாங்க. இதில் தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படிங்கிற வார்த்தையை இதில் வந்து நிலைநாட்டியிருக்கிறாங்க. தந்தை சொல்லையே வேதமாக கொண்ட அவதாரம் தான் பரசுராம அவதாரம். அடுத்ததாக வாமன அவதாரம். மாபலி சக்கரவர்த்தியிலிருந்து 3 அடி நிலங்களை வாங்கி உலகளந்த பெருமாளானவர் தான் இதில். 3 அடியில் உலகு, வான் மற்றும் மாபலி சக்கரவர்த்தியோட தலை இது. அடுத்த அவதாரம் ராம அவதாரம். ராமரோட அவதாரம் எல்லாருக்கும் தெரியும். ராமர் ஏகபத்னி விரத நாட்டு இதில் வாழ்ந்து நம்மளுக்கு காட்டியிருக்கிறாங்க. அநீதி ஏற்பட்டதை சரி வைத்து வாழ்ந்து காட்டியிருக்காங்க. அடுத்தாக பலராம அவதாரம். கிருஷ்ணனின் அண்ணனாக எடுத்த அவதாரம் தான் இந்த பலராம அவதாரம். கிருஷ்ணா கதை கேட்கும்போது அதில் எல்லா இடத்துலையும் பலராமர் பற்றியும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அடுத்த அவதாரம் தான் கிருஷ்ண அவதாரம். லிட்டில் கிருஷ்ணா கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இவங்களோட லீலைகளுக்கு அளவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அவதாரம் தான் கிருஷ்ண அவதாரம். இதில் ஆடு மேய்ப்பவனாக பசுக்களை மேய்ப்பவராக இருக்காங்க. அடுத்த கடைசி அவதாரம் தான் 10வது அவதாரமான கல்கி அவதாரம். குதிரை வாகனத்தில் இருந்து போருக்கு புறப்படும் அந்த காட்சியோட இருப்பாங்க. இதுதான் கலியுகத்தின் கடைசி அவதாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்துலேயுமே சிறந்த அவதாரமாக நம்ம கருதக்கூடியது வந்து யாருன்னா நரசிம்ம அவதாரம். தன்னோட பக்தனான பிரகலாதனை காப்பதற்கு திரும்பவும் ஒரு குழந்தை வடிவம் எடுத்து பிறந்து வந்து காக்க வேண்டும் என்றால் 10 ஆண்டுகள் தன் பக்தன் கஷ்டப்படக்கூடாது. 10 மாதங்கள் வரை தன் பக்தன் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நொடி பொழுதுல எடுத்த அவதாரம் தான் நரசிம்ம அவதாரம். இதை பெரியாழ்வாரே சொல்கிறாங்க. அவதாரங்களில் சிறந்த அவதாரமாக அவங்க கருதுறதே வந்து நரசிம்ம அவதாரம், நொடி பொழுதுல தோன்றிய அவதாரம். அதனால தான் நரசிம்ம அவதாரம் மற்ற எல்லா அவதாரங்களிலும் வந்து சிறந்ததாக விளங்குகிறது. அப்புறம் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, எவ்வளவு நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு. இதே மாதிரி வேறொரு அழகான பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் நம்மளை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.